நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்கிற தலைப்பின் கீழே இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிற பகுதி நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் ஆகும். அதிகாலையில் அவரை தேடி அவர் சமூகம் வருகிறவன் அவரை சிநேகிக்கிறவனாக இருப்பதினால் அவரை காண்கிறவனாய் இருக்கிறான். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17, 18, 19, 20, 21 வசனங்கள். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். சாலமோன் ஞானி இந்த ஞானோந்திரியங்களை நமக்கு அறிவித்து எழுதி வைத்திருக்கின்றார். ஒரு டாக்குமெண்டாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஞானம் என்பது என்ன என்பதை நாம் ஆராயும் போது, ஞானம் என்பது தேவனுக்கு பயப்படுகிற பயத்தில் துவங்கி தீமையை வெறுத்து வாழுகிற வாழ்க்கையிலே அது முன்னேறி போய்கொண்டே இருக்கிறது. ஞானம் தேவனுக்கு பயப்படுவதிலே துவங்குவதனாலே தேவனை பிரியப்படுத்தி வாழ்வதிலும் தேவனுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதிலுமே அது நிலை கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிய முடியும். இந்த நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஞானம் நம்மை அழைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய சத்தத்தை கேட்டு உணர்ந்து அதை நாம் அங்கீகரிப்போம் என்றால் ஞானம் நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாகும். அடுத்து இந்த ஞானம் எவ்வளவு மேன்மையானது என்பதை இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. 10ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த ஞானம் வெள்ளியை பார்க்கிலும் பசும் பொன்னை பார்க்கிலும், 11ஆம் வசனம் முத்துக்களை பார்க்கிலும் மேலானவைகளாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளி, பொன்னு, முத்து இவைகள் எல்லாவற்றை விடவும் மேலானதுதான் இந்த ஞானம் என்று சொல்லுகிறார். இந்த ஞானம் என்பது என்னவென்று அவர் அழகாக சொல்லுகிறார். 13ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து தீமையை வெறுத்து வாழுகிற வாழ்க்கையே ஞானோந்திரிய வாழ்க்கை அவர்கள்தான் ஞானி என்று அழைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறார். வெறும் 15 16 வசனங்களை வாசிக்கும் பொழுது இந்த ஞானத்தை தான் ராஜாக்களும் பிரபுக்களும் அதிகாரிகளும் தேடுகிறார்கள் என்று இந்த நீதிமொழிகளிலே சாலமன் ஞானி அவர் அழகாக எழுதியிருக்கிறார். சாலமன் ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர் தேவ சமூகத்தை நாடினார். கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேவனிடத்திலே சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி அவர் சமூகத்தில் விழுந்து கிடந்த பொழுதுதான் கர்த்தர் கடந்து வந்து அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார் என்று நாம் இந்த சரித்திரத்திலே வாசிக்கின்றோம். ஆகையினாலே அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருடைய சமூகத்தை நாடுகிறவர்களாய் அவரை ஏறெடுத்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் ஆதியிலே ஆதாம் ஏவாளுக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருந்தார். இந்த ஞானம் அவர்களுக்கு அன்றாடம் அவர் கடந்து வந்து கற்பித்தார் என்பதை நாம் வாசிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தேவன் அவர்களை சந்திப்பதற்காக வந்து தாங்கள் வாழ்கின்ற இந்த பூமியை எப்படி பராமரித்து ஒழுங்குபடுத்தி இதிலிருந்து ஐஸ்வர்யத்தையும் நிறைய பொருட்களையும் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற்று நீண்ட காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று கற்பித்து கொடுத்தார் தேவன். ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணை எப்படி பராமரிக்கணும், மண்ணோடு மனிதன் எப்படி இணைந்து வாழ வேண்டும், மண்ணை பராமரித்து அதிலிருந்து எப்படி மேன்மையான வஸ்துக்களை பெற்றுக்கொள்வது என்பதை எல்லாம் தேவன் ஆதாம் ஏவாளுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை அந்த தோட்டத்துக்குள்ளே வைத்து பராமரித்தார். அவர் சொல்லி இருந்தார், இந்த தோட்டத்துக்குள்ளே நான் ஏராளமான செடிகளை எல்லாம் நட்டிருக்கின்றேன், இவைகளை எல்லாம் நீ பண்படுத்தி பத்திரப்படுத்தி பராமரித்து பாதுகாத்து நீ உன் வாழ்விற்கு உனக்கு நீண்ட காலம் நீ வாழ்ந்திருப்பதற்கு இவைகளை நீ ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். அதற்குரிய ஞானத்தையும் புத்தியும் விவேகத்தையும் அறிவையும் ஆலோசனைகளையும் புத்திமதிகளை அறிவுரைகளை நான் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அதற்கு அவன் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே தேவன் வந்து தரிசிக்கின்ற இடத்திலே தேவனுடைய வருகைக்காய் காத்திருந்து தேவனுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அவரோடு நடந்து மனிதன் ஆசீர்வாதமாய் வாழ்ந்தான் என்று நாம் வாசிக்கின்றோம். என்றைக்கு பாவம் அவங்க வாழ்க்கையில வந்ததோ அந்த தோட்டத்துக்குள்ளே அவன் கற்றுக்கொண்ட அந்த பாடத்திட்டங்கள் எல்லாம் போய்விட்டது. திருப்பி அந்த பாவத்து நிமித்தம் அவன் கட்டாந்தரையிலே எங்கும் வானம் பார்த்த பூமி ஆகிய உலகத்துல இன்னும் எந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் அதிகமாய் முளைக்கவில்லை. அப்படிப்பட்ட வானம் பார்த்த பூமியிலே அவன் துரத்தி அடிக்கப்பட்டார். அங்கே அவன் ஏற்கனவே கற்றுக்கொண்ட சிலவற்றை வைத்து கொண்டு அவன் இந்த மண்ணை பராமரித்து ஓரளவுக்கு வாழ அவன் முயற்சி பண்ணான். 950 வருடங்களில் வரையிலும் மனிதன் வாழ்ந்தான் என்று ஆதிகாலத்திலே பார்க்கிறோம்.
ஜலப்பெருக்கு உண்டான பிற்பாடு மனிதனுடைய வாழ்க்கை குறைந்து போய்விட்டது. நோவா மட்டும் 950 வருடங்கள் வரையிலும் வாழ்ந்தார். அதுக்கு பிற்பாடு சேம் சில காலங்கள் ஒரு 600 வருடங்கள் வாழ்ந்தார். அதுக்கு பிற்பாடு மனுஷனுடைய வாழ்க்கை ஆயுசு நாட்கள் எல்லாம் குறைந்து கொண்டே வந்தது. ஏனென்றால் இந்த மண்ணை பராமரிக்க அவனுக்கு தெரியவில்லை. இந்த மண்ணிலே எப்படி இணைந்து வாழ மனிதனுக்கு தெரியவில்லை. இப்பொழுது இந்த நாகரிக உலகத்துல இந்த மண்ணை பராமரிப்பதற்கு விஞ்ஞானங்களை தேடிக்கொண்டு வருகிறார்கள். விஞ்ஞான விஷயங்களை கற்றுக்கொண்டு வந்து மண்ணை பராமரிக்க முயற்சிக்கின்றார்கள். அது நிமித்தம் இந்த மண்ணிலிருந்து அவர்கள் எதையோ எடுத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். தேவன் இந்த மண்ணுக்குள்ளே எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். தேவன் அதற்குரிய முறைகளை அவர் எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய சமூகத்தை அன்றாட தரிசிக்கிற பிள்ளைகள் முதல்ல இந்த மண்ணோடு இசைந்து வாழ்ந்து நீண்ட காலம் வாழ்வதற்குரிய வாழ்க்கை முறையை கற்றுக்கொள்வதற்குரிய ஞானத்தை கொடுக்கிறார். அதுக்கு பிற்பாடு தேவனை பிரியப்படுத்தும்படியான வாழ்க்கை முறையை வாழும்படியாய் கற்றுக் கொடுக்கிறார். அதுக்கு பிற்பாடு அவன் இந்த மண்ணை விட்டு பரலோகத்தில விண்ணிலே சென்று சேர்ந்து நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அந்த ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ஞானம் நமக்கு மிகவும் முக்கியமானது. இந்த சாலமன் ஞானி சொல்லுகிறான், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். என்னை யாரு விரும்பி என்னை தேடி இந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு இந்த மண்ணுல நான் நீண்ட நாள் வாழணும், தேவனை பிரியப்படுத்தி வாழணும், தேவனுடைய ராஜ்யத்துல போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள நானும் சிநேகிப்பேன். பாருங்க, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். இந்த ஞானத்தை அடைவதற்கான வழி அதிகாலையிலே தேவனை தேடுவதுதான். ஞானம் தேவனிடத்திலிருந்து வருகிறது, புத்திமதிகள் தேவனிடத்திலிருந்து வருகிறது. அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய முத்துக்கள் தான் நம்முடைய வாழ்வின் சொத்துக்களாய் இருக்கிறது. அவைகளை அதிகாலையிலே தேடி புதிய கிருபையை பெற்று புதிய அனுக்கிரகங்களை பெற்று நான் கொள்ளும் பொழுது இந்த ஞானம் நம்முடைய வாழ்க்கையின் உறைவிடமாக மாறுகிறது. அப்பொழுது ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் அந்த ஞானத்தில் இருக்கிறதல்லவா, அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாகின்றது. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கலும் இந்த ஞானத்தினால் உண்டாகிற பலன்கள் மிகவும் மேன்மையானது. சுத்த வெள்ளியை பார்க்கலும் இதனுடைய வருமானம் மேலானது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை கண்டடைகிறார்கள். பரலோகத்தின் விண்ணுக்கு போகக்கூடிய அந்த மேன்மையை, நித்திய வாழ்வை அவர்கள் தங்கள் வாழ்விலே பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும், என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும் படிக்கும், அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும், அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்விதமான ஞானத்தை நாம் நாடி தேடுவதற்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த மண்ணோடு இணைந்து வாழ கற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் தேவனை எப்படி பிரியப்படுத்துவார்?
அவன் எப்படி விண்ணுக்கு போய் அங்கே தேவனை பிரியப்படுத்தி வாழ முடியும்? இந்த மண்ணிலே இணைந்து நீண்ட காலம் வாழ கற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் எப்படி பரலோகத்துல போய் அவன் சந்தோஷமாக, சமாதானமாக, மகிழ்ச்சியாக வாழ முடியும்? தேவன் கொடுத்த பூமி அது 1 சென்ட் நிலமாயிருந்தாலும், 5 சென்ட் இடமாயிருந்தாலும், 10 சென்ட் இடமாயிருந்தாலும் அதை பராமரித்து செம்மையாக தேவ சமூகத்துல இருந்து ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் பெற்று இந்த மண்ணை எப்படி பராமரிக்கணும், எப்படி வளமுள்ளதாக மாற்றணும் என்று தேவனிடத்துல கேட்டு தெரிஞ்சு கொள்ளுகிறவன் தன் சரீரத்தையும் பலப்படுத்துகிறான், தன் ஆத்மாவையும் காத்து கொள்ளுகிறான், தன் குடும்பத்தின் வருமானத்தையும் பெருக்கிக் கொள்ளுகிறான், தன் குடும்பத்தின் ஆசீர்வாதங்களையும் உடையவனாய் மாறுகிறான். அவன் சபைக்கும் சங்கத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிறான். அவன் பரலோக ராஜ்யத்தின் விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிறான். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை சோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஞானம் இந்த பூமியிலே வாழ்வதற்கு எங்களுக்கு அடிப்படையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை உபதேசமே இந்த மண்ணோடு இணைந்து வாழ நாங்கள் கற்றுக்கொள்வதுதான். அதோடு ஆண்டவரே, இயேசுவோடு இணைந்து வாழ நாங்கள் கற்றுக்கொள்வது, முடிவுல நாங்கள் பரலோக ராஜ்யத்துல வந்து உம்மோடு இணைந்து கொள்வது, இதுதான் எங்களுக்கு உரிய ஞானமாயிருக்கிறது. இந்த ஞானத்தை இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்துல தேடுகிறோம். எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். God bless you.